JavvaduMalai பகுதியில் மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட சிவன் கோவிலில் 100க்கும் மேற்பட்ட தங்க காசுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 3050 அடி உயர ஜவ்வாதுமலை கோயிலூர் பகுதியில் ஏரியினிடையே பழமையான சிவன் கோவில் உள்ளது. பராமரிப்பு இல்லாத இந்த கோவில் மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கோவில். இந்த சிதிலமடைந்த பழமையான சிவன் கோவிலில் தற்போது புனரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியின் போது சுற்றுச்சுவர் அமைக்க குழி தோண்டப்பட்டது. அப்போது இந்த குழியில் 100க்கும் மேற்பட்ட தங்க நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தொல்லியல் பேராசிரியர் சேகர் தெரிவிக்கையில், இது 17, 18ஆம் காலத்தை சேர்ந்தது என்று கூறினார். மேலும் இது வீரராயன் பணம் என்றும் இது நாடு முழுவதும் பரவலாக பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த நாணயத்தில் ஒரு பக்கம் காளியின் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. சில நாணயங்களில் தே என்று பொறிக்கப்பட்டுள்ளது. இது விஜயநகர மன்னர் ஆட்சி காலத்தில் குறுநில மன்னரான இரண்டாம் தேவராயன் ஆட்சி கால நாணயமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சோழர் கால ஆட்சி வீழ்ச்சிக்கு பின் மராட்டியர்களின் காலத்தில் குறுநில மன்னர்கள் ஆளுமைக்குட்பட்ட காலத்தில் இந்த நாணயங்கள் புழக்கத்தில் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த தங்க நாணயங்கள் சுமார் 390 மில்லிகிராம் எடை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.